கர்த்தாவே, நீர் தாவீதினிடத்தில் என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்றீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அது உங்கள் வேண்டுதலினாலும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியின் உதவியினாலும் எனக்கு இரட்சிப்பாக முடியுமென்று அறிவேன் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சந்தோஷமாக விசுவாசத்தில் முன் செல்வோம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகம் திருச்சபைகளை ஸ்தாபித்தார். இதனால் பவுலின் ஊழியத்தை கண்டு பொறாமைப்பட்டு அவனை சிறையில் அடைத்தார்கள். தான் சிறையில் இருந்தாலும் கூட திருச்சபைகளுக்கு பவுல் நிருபங்களை எழுதினார். பிலிப்பிய திருச்சபையாருக்கு நிருபம் எழுதும்போது, உங்களுடைய ஜெபங்களினாலும் கிறிஸ்துவின் கிருபையினாலும் இப்போது இருக்கும் கடினமான சிறையிலிருந்து நான் விடுதலை ஆவேன் என்ற தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். பவுலாகிய நான் சிறையிலிருந்து விடுதலையாகி கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிப்பேன் என்ற விசுவாசத்தினால் அவர் மிகவும் சந்தோஷமாகவே இருந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வருவது இயல்பானதுதான். அந்த சமயத்தில் மனம் நொந்து போய் சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட மிகவும் சந்தோஷப்படுகிறார். ஏனென்றால் கர்த்தர் அற்புதம் செய்வார் என்ற விசுவாசம்தான். சிறையிலிருந்து விடுதலையானதும் இன்னும் பல இடங்களுக்கு சென்று சுவிசேஷம் அறிவிப்பேன் என்கிற சந்தோஷம் பவுலுடைய இருதயத்தை நிரப்பியிருந்தது. இப்படிப்பட்டவர்களே இருக்கும் இடத்திலேயே திருப்தியும் மகிழ்ச்சியுமாக இருப்பதற்கு சாத்தியமாகும். தேவனுடைய ஊழியத்தில் செயல்படுகிறவர்களுக்கு கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அற்புதமாக கிரியை செய்து விடுதலையை கொடுப்பார். நாம் மகிழ்ச்சியாக விசுவாசத்துடன் முன்னடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை தெரிந்து கொண்டு அழைத்து உம்முடைய ஊழியத்தில் பயன்படுத்துகிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நாங்கள் விசுவாசத்தில் முன் செல்லும்படியாக கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.